இது சேலுக்கும் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாங்கலாம். இது பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா. ஆர்விக்குள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
ஃபோர்டோடது ஹோட்டலெல்லாம் புக் பண்ண தேவையில்லை. நீங்கள் பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஆர்வி பார்க்கிங் ஏரியா இருக்கும். அங்கே நம்ம பார்க் பண்ணி நீங்கள் யூஎஸ் ஃபுல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். பெட்டு, இங்கே ரெண்டு பேர் படுத்துக்கலாம். டிவி இருக்குது, அடுப்பு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே படிக்கட்டு உள்ளே போயிடுது. மைக்ரோவேவ் ஓவன், பென்ஸு. இது சக்க வண்டிங்க. இது ஃப்ரிட்ஜு தாங்க. 10 பேர் போகலாங்க. கீழே வரும் ஃப்ளோர் ஃபுல்லாமே டைல்ஸ் மாதிரி போட்டிருக்கானுங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாக்கெட் வச்சுருக்காங்க. போட்டுட்டு பெட்டாக மாற்றிக்கலாம். ஸோ பாத்ரூம், சிங்க்கு, ஷவரு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். டோர் இப்படியே லாக் பண்ணிக்கலாம். நம்ம மூணு பேர் உட்காந்துக்கலாம். நம்ம வீட்டில் மாதிரி மவுண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து 1,25,000 ரூபா இந்த வண்டி. ரெண்டு மூணு ஸ்டெப்பு, ட்வின் பெட்டு சைஸ் பெட்டுங்க. மூணு நாலு பேர் படுக்கலாம். இப்படி ஆர்வி டூர். இது சுவிட்ச் மாதிரி அமுத்தினா செட் ஆகி உள்ளுக்குள்ளே. 1,44,000 வருது. இதில் என்னதான் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
1 லட்சம் சொல்கிறது வந்து அமெரிக்கன் டாலர். அது இந்திய மதிப்பு பார்த்தீங்கன்னா 86 லட்சம் ரூபா வருங்க.
மேலே தூக்கின மாதிரி இருக்குது பாருங்க. அந்த இது டிஸ்கவுண்ட்டே வந்து 75,000 ரூபா கொடுக்குறான். ஏணி இருக்குது. கொஞ்சம் இதாக தான் இருக்குது, பார்ப்போம்.
ஹலோ, வணக்கம் and welcome back to US Tamizha. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, ஸ்டேட் ஃபார்ம் ஸ்டேடியம் பக்கத்தில் இங்கே வந்து ஃப்ரீ ஆர்வி ஷோ போட்டிருக்காங்க. அதை பார்க்க தான் வந்திருக்கோம். இங்கே என்ன அப்படின்னா, ஆர்வி இருக்கு இல்லையா, ரெக்ரியேஷன் வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் அது கேரவன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஆர்வின்னு சொல்லுவாங்க, ரெக்ரியேஷன் வெஹிக்கிள். அது வந்து பல மாடல் ஆர்விஸை வந்து இங்கே வந்து ஃப்ரீயாக வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்ன ஆர்விஸ் பிடிச்சிருக்குதுன்னு பார்த்து நீங்கள் வாங்குறதுனா வாங்கலாம். இல்லை இந்த மாடலில் இது சேலுக்கும் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாங்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், எவ்வளோ ஆர்விஸ் நிறுத்தி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 300 ஆர்வி இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலு, ப்ரைஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஆர்விக்குள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம காரை பார்க் பண்ணியாச்சு. பண்ணிட்டு அப்படியே உள்ளே போய் நம்ம ஆர்வியெல்லாம் பார்ப்போம்.
ஃபுல்லாமே வந்து ஆர்விஸ் தான் இங்கே நிற்கிறது. பின்னாடி பார்க்குறீங்க இல்லையா, அது வந்து ஸ்டேட் ஃபார்ம் ஸ்டேடியம். ஃபுட்பாலு இது எல்லாமே அந்த கேம்ஸ் எல்லாம் இங்கே நடக்கும். அப்படியே போய் பார்ப்போமா? ஒவ்வொரு ஏரியா அப்படியே என்ட்ரு ஆகும். அங்கே அது அது பிளாக் பண்ணிட்டாங்க. எவ்வளோ ஆர்விஸ் இருக்குது. அப்படியே போகலாம்னு நினைக்கிறேன். இங்கிருந்து போவோம். இது பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா. அப்படியே உள்ளே போய் பார்ப்போமா, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், இது ஃபோர்டோடது.
இங்கே வந்து GPS இருக்குது, கீரு, முன்னாடி 2 சீட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க, உட்கார்றதுக்கு காஃபி டேபிள் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள் சோஃபா, மூணு பேர் உட்காரலாம். இங்கே ஒருத்தர், அங்கே ஒருத்தர், அங்கே ஒருத்தர். மேலே வந்து கபோர்ட்ஸ் வச்சுருக்காங்க, கபோர்ட்ஸ் எல்லாம் அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க பெட்டு, இங்கே 2 பேர் படுத்துக்கலாம். டிவி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சிங்க்கு, இங்கே பாருங்கள் சிங்க் இருக்குது. தண்ணி இப்போ எல்லாமே ஷட் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், நல்லா திருகி விட்ருவாங்களா அதுக்காக. இங்கே அடுப்பு பர்னர், 3 பர்னர் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ட்ராஷ் வைக்கிறதுக்கு. இது வந்து ஓவன், மைக்ரோவேவ் ஓவன். கீழே வந்து யூட்டென்சில்ஸ் வைக்கிறதுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரிட்ஜுன்னு நினைக்கிறேன். ஃப்ரிட்ஜு தாங்க. ஃப்ரிட்ஜு இங்கே மேலே என்னமோ இருக்கே. மேலேயும் ஃப்ரிட்ஜு தான். இது ஒரு பெட்டு, இங்கே ஒரு 2 பேர் படுக்கலாம். ஸோ வந்து இங்கே 2 பேர் படுக்கலாம், அங்கே 2 பேர் படுக்கலாம், 4, அப்புறம் 3 பேர் உட்காரலாம். கிட்டத்தட்ட 10 பேர் போகலாங்க. அப்புறம் அங்கங்கே கபோர்டு வச்சுருக்காங்க. வீடே தான் இது. ஸோ பாத்ரூம் உள்ளே இருக்குது பாருங்க. டாய்லெட்டு, சிங்க்கு, ஷவரு, குளிச்சுக்கலாம். My God, அட்டாசமாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து 1 லட்ச ரூபா. லிஸ்ட் ப்ரைஸ் 1,59,000 ரூபா, டிஸ்கவுண்ட் 49,000 போக இது 1 லட்ச ரூபா. புதுசு தாங்க இது. அப்படியே இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபோர்டு தான், அதே வண்டி தான். குவாண்டம் போட்டிருக்கான். இதுவும் same 12 year structural, 6 year lamination வாரண்டின்னு போட்டிருக்கானுங்க. இதுவும் அதே தான். இங்கே வரும் கீழே வரும் ஃப்ளோர் ஃபுல்லாமே டைல்ஸ் மாதிரி போட்டிருக்கானுங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாக்கெட் வச்சுருக்காங்க இந்த வண்டியில். அதுலேயும் இருக்குன்னு நினைக்கிறேன், அதை நான் பார்க்கல. இந்த சேம் சிங்க்கு, மேலே பெட்டு பாருங்கள். இங்கே ஸ்டேரிங் அதே மாதிரி தான். இங்கேயும் வந்து 4 பேர் உட்காந்துக்கலாம். அதில் வந்து 3 பேர் உட்கார மாதிரி இருந்துச்சு. மேலே கபோர்ட்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா மிரர் இருக்குது, கபோர்ட்ஸ் இங்கே ட்ரெஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி. சேம் இங்கே 4 சீட்டு. பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா 4 பெட் இருந்தது. இங்கே பாருங்கள் சீட்டாக வச்சுருக்காங்க. இதில் ஒரு 2 பெட் தான். இங்கே 4 சீட்டு, இங்கே 4 சீட்டு. பெட்ரூம் கிடையாது. இது அப்படியே இது போட்டுக்கலாம்னு நினைக்கிறேங்க. இதை பெட்டாக மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். இதை மடக்கி விட்டுட்டு பெட்டாக மாற்றிக்கலாம். ஸோ பாத்ரூம், சிங்க்கு, ஷவரு.
ஸோ RV, இங்கே டிவி பார்த்துக்கலாம். பாருங்கள், ஃப்ளோரெல்லாம் டைல்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க வண்டி. இதுமோட விலை வந்து 89,000. இது வந்து ஒடிசி. அப்படியே போய் பார்ப்போம் வாங்க. இதுமோட விலை வந்து 1,05,000 ரூபா கிட்டத்தட்ட. இது பார்த்தீங்கன்னா டோரு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிட்டீங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் இருக்கும், கொசுவெல்லாம் வராது. ஓப்பன் பண்ணுறதுக்கு இது இருக்குது, லேட்சு. அப்புறம் இந்த டோர் இப்படியே லாக் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஸ்டெப் மாதிரி அழகாக இருக்குது. இதுலேயே அதுதான், இங்கே பாருங்கள், இதுவும் ஃபோர்டு தான். மேலே வந்து பெட்டு, இது வந்து அப்படியே மடக்கி விட்டிங்கன்னா 2 பேர் படுத்துக்கலாம். டிரைவர் சீட் நல்லா கம்ஃபர்ட்டாகவே இருக்குது. இங்கே பாருங்க, உட்காந்துக்கலாம் ஃப்ரீயாக. இந்த மானிட்டர் வச்சுருக்காங்க, GPS இதுக்காக, ஏசி வெண்ட்டு இதெல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா காஃபி ஹோல்டர் இருக்குது. அவ்வளோதான். அந்த ட்ரே அன்லாக் பண்ணிக்கலாம். இங்கே இருக்குது லேட்ச், அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். படிக்கிற ஸ்டெப் வச்சு இறங்குற மாதிரி இருக்குது, நல்லாவே இருக்குது. அப்படியே பார்த்தோம்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பேசஞ்சர் சீட்டு. இங்கே பாருங்க, இங்கே வந்தீங்கன்னா இது அது முன்னாடி பார்த்தோம்ல ஃபஸ்ட்டு வண்டி, அதே மாதிரி தான். இது வந்து 3 பேர் உட்காந்துக்கலாம். The same ditto. அங்கங்கே கொசு வலை வச்சுருக்கானுங்க. இது ட்ரே, காஃபி டேபிள், 3 பேர் உட்காந்து ஜம்முன்னு சாப்பிட்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அங்கே பெட்டு பண்ணியிருந்தாங்க, இங்கே பெட்டு பண்ணலை. இங்கே பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் சிங்க்கு. இங்கே பாருங்க, இது நல்லாயிருக்கு. சிங்க்கு க்ளோஸ் பண்ணுறதுக்காக போட்டு வச்சுருக்கானுங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து காய் வெட்டுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோவேவ் ஓவன் டிட்டோ சேமு, அதே தான், அதே மாடல் அப்படியே. இது ஓவனு, இங்கே பாருங்கள், சின்ன ஓவன், காம்பேக்டாக இருக்குது. பர்னரு, ஃப்ரிட்ஜு, இதுவும் அதே தான் கிட்டத்தட்ட. அந்த இதில் பார்த்தோம் இல்லையா, அதே மாடலு. என்னென்னா அங்கே வந்து இதில் 2 பெட்டு போட்டிருந்தாங்க இங்கே மேலே. இதில் வந்து பெட்டாக இல்லை, இங்கே டிவி வச்சுருக்காங்க, இது வச்சுருக்காங்க. இந்த பெட்டை என்ன பண்ணலான்னா இப்படி ஃபோல்டு பண்ணிவிட்டு, இது நீங்கள் ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த பெட்டை வந்து நம்ம இழுத்து விட்டு பண்ணிக்கலாம். ஆச் மாதிரி இருக்குது. இங்கே வந்து இது வச்சுருக்கானுங்க பாருங்க. டிவி அழகாக நம்ம டிவி மவுண்ட் பண்ணியிருக்காங்க, நம்ம வீட்டில் மாதிரியே மவுண்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, என்ன புஷ் பண்ணலாம். மேலே கபோர்ட்ஸ் வச்சுருக்காங்க. நைஸ். உள்ளே அதே மாதிரி தான் காம்பேக்டாக இருக்குது. ஒரு ஃபேமிலிக்கு சூப்பராக எங்காவது வெளியே போகிறதுனா இந்த மாதிரி RV எடுத்துகிட்டு நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நம்ம ஊரில் வந்து சினிமா நடிகர்கள்லாம் யூஸ் பண்ணல கேரவன், அதே தான். இங்கே வச்சுருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே மாடல். ஸோ நம்ம அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறத விட இன்னொரு மாடல் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறது போய் பார்ப்போம். மோஸ்ட்லி இது எல்லாமே சிமிலர் மாடல்ஸ் தான். நம்ம என்ன பண்ணுவோம், இன்னொரு சைடு போய் வேறு மாடல் என்ன டிஃப்ரெண்ட்டாக என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வண்டி இருக்குது பாருங்க. அந்த வண்டி பார்க்கல, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான் பாருங்க. டோர் நல்லா ஹெவியாக இருக்குங்க. இது வந்து 1,25,000 ரூபா இந்த வண்டி. 1,50,000 ரூபா, டிஸ்கவுண்ட் 24,000 ரூபா போட்டிருக்கான். அப்படியே உள்ளே போகலாம். ஃப்ளோரிங் பாருங்க, நம்ம வீட்டில் போடுவோம்ல அந்த மாதிரி ஃப்ளோரிங். இந்த வண்டிலையும் காம்பேக்டாக ஸ்டேரிங். மெர்சிடிஸ் பென்ஸுங்க இது. இங்கே பாருங்க, பென்ஸோடது இது. அதே தான் இங்கேயும் அதே தான் ட்ரே. மோஸ்ட்லி இதே தான். வேறு ஐட்டம் என்ன, நல்லா இறங்குறதுக்கெல்லாம் நல்லா காம்பேக்டாகவே இடம் இருக்குது. ஸ்டெப் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பாக இருக்குது. நீங்கள் இப்படி போயிட்டு இப்படி இறங்கிக்கலாம். அழகாக என்ட்ரு ஆகுதுன்னா சூப்பர். 2 3 ஸ்டெப்பு ஜம்முன்னு. இல்லை மெர்சிடிஸ் பென்ஸ் இங்கே பாருங்கள். பென்ஸ் இது சக்க வண்டிங்க. இது ஸ்மூத்தாக இருக்கும், குலுங்கிறதும் கூட தெரியாது அந்த அளவுக்கு. இங்கே 2 சீட்டு அழகாக வச்சுருக்காங்க. மேலே கபோர்ட்ஸு ஓப்பன் பண்ணுற மாதிரி. அப்படியே இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இங்கே பெட்டு, 2 பேர் படுக்கலாம் அழகாக. Twin bed. TV இங்கே வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்க்குறக்காக டிவி வச்சுருக்காங்க. இந்த சேம் சிங்க்கும் வச்சுருக்காங்க இங்கே பாருங்கள். சிங்க் எப்படி இருக்குன்ட்டு நல்லாயிருக்கு. அடுப்பு, எலக்ட்ரிக் ஸ்டவ். இங்கே பர்னரும் வச்சுருக்காங்க. எல்லாமே ரேக்கு. ஆக்சுவலாக வீடு தாங்க, சின்ன வீடு. இது வந்து க்ளோஸ், இது பாத்ரூம் பாருங்க. குளிக்கிறதுக்கு இங்கே வச்சுருக்காங்க. ஷவரு எவ்வளோ கம்ஃபர்ட் பாருங்க. இது பாருங்க, அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு கிங் சைஸ் பெட்டுங்க. 3-4 பேர் படுக்கலாம். இப்படி படுத்தாலும் 3 பேர் படுக்கலாம், இப்படி படுத்தாலும் 3 பேர் படுக்கலாம். கிட்டத்தட்ட 3 2 5 பேர் ஈஸியாக படுக்கலாம். நான் படுத்து காட்டுறேன் பாருங்க, கம்ஃபர்ட்டாக இருக்கும். இதோ டிவி வச்சுருக்காங்க இங்கே. டிவி இது நம்ம வேணுங்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். அதுவோ கபோர்டு, ஃப்ரீயாக 3 பேர் ஜாலியாக படுக்கலாம். லைட்டு இருக்குது இங்கே, நைஸ். சுற்றி கபோர்டு இருக்குது.
அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜு, மைக்ரோவேவ் ஓவன், சூப்பர். இது வந்து 1,24,000 ரூபாய். இங்கே இருக்கிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா சேலுக்காக இருக்குது. ஃப்ரீ RV tour. நம்ம என்னென்னா ஃப்ரீயாக சுற்றி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்குமோ அதை நீங்கள் வந்து ஆஃபர் கொடுத்து வாங்கிக்கலாம். ஃபினான்ஸும் இருக்குது. ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்கலாம், இல்லை ஃபினான்ஸ் பண்ணி வாங்கலாம். வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். ஸோ மோஸ்ட்லி எல்லா RV இந்த மாதிரி தான் இருக்கும். பெரிய RV ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். இது பாருங்க, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி வந்துருக்குது, தெரியுதுங்களா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகிருக்குது. ஸோ நம்ம பார்த்த மெர்சிடிஸ் பென்ஸ் அப்படி தான். அங்கே பாருங்கள், எக்ஸ்டெண்ட் ஆகிருக்குது. இது சுவிட்ச் மாதிரி அமுத்தினா செட் ஆகி உள்ளுக்குள்ளே அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பெட்டு, கிச்சன் எல்லாம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி. இதுவும் அதுவும் சேம் தான். மெர்சிடிஸ் பென்ஸ் இங்கே பாருங்க, லோகோ பாருங்க. இது எல்லாமே அதே மாதிரி எல்லாமே வந்து 1.5 லட்ச ரூபா வருதுங்க. 1.25 லட்ச ரூபா வருது இந்த வண்டிகள். அப்புறம் அப்படியே பார்ப்போம், வேறு ஏதாவது பெரிய வண்டி இருக்கான்னு பார்ப்போம். எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா 99,000லேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும். இந்த மாதிரி RV எடுத்துட்டோம்னா நம்ம எங்கே போயுமே வந்து ஹோட்டலெல்லாம் புக் பண்ண தேவையில்லை. நீங்கள் பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு RV parking area இருக்கும், அங்கே நம்ம பார்க் பண்ணி நீங்கள் US ஃபுல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். சரியான வண்டி. அப்படியே அடுத்தது பார்ப்போம். அங்கே பாருங்க, காம்பேக்டாக ஒன்று இருக்குது குட்டியாக. அது எவ்வளோன்னு பார்ப்போம். அதுவே 1,44,000 ரூபா வருதுங்க. பார்த்தா சின்ன வண்டியாக இருக்குது, 1,44,000 வருது. இதில் என்னதான் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னாலுமே இதுவும் அதுதான். இது வந்து ஃபோர்டோடது பாருங்கள், ஃபோர்டு. இதுவும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட. சிங்க்கு, இந்த குட்டி ஒரே ஒரு அடுப்பு. இது வந்து ரொம்ப பேரெல்லாம் உட்கார முடியாது. பாருங்கள், இங்கே ஒருத்தர், இங்கே இது வந்து ரொம்ப குட்டி, இங்கே 3 பேர் உட்கார. பெட்டே இல்லைங்க, பெட்டே இல்லாமல் வண்டி. இது வந்து 1,45,000. இது ஒர்த்தான்னு தெரியல, பட் it's two costly. அது பார்த்தீங்கன்னா 7-8 பேர் படுக்கலாம் அந்த அளவுக்கு இருக்கிற இதே வந்து 1.30 தான் வந்துச்சு. இது வந்து 1.44. பென்ஸே 1.34 இருக்குது. இது வந்து ஆல் வீல் டிரைவ். இது பாருங்க பென்ஸு ஸ்ப்ரிண்டர். இந்த வண்டி அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம். இதுவும் வந்து அதே மாதிரி தான். பேசஞ்சரு, டிரைவர் சீட்டு.
இதில் வந்து பெட்டெல்லாம் இல்லைங்க பெருசாக. பாருங்க, இங்கே 2 பேர் படுக்கலாம், அவ்வளோதான். ரொம்ப குட்டி. ஆனால் இதுமோட விலை பாருங்கள், 1,89,000 போட்டிருக்கான். ஏன் இவ்வளோ காஸ்ட்லின்னு தெரில. ஆனால் பெரிய ஆர்வியே கம்மி தான் விலை, குட்டி வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. பாருங்கள், 1,89,998 ரூபா.
1 லட்சம்னு சொல்கிறது வந்து அமெரிக்கன் டாலர். அது இந்திய மதிப்பு பார்த்தீங்கன்னா 86 லட்சம் ரூபா வருங்க.
நீங்கள் இங்கே பார்க்குறது ஃபுல்லாமே வந்து பென்ஸுங்க. அந்த பக்கம் இருந்தது எல்லாமே வந்து ஃபோர்டு. அப்படியே ரேண்டமாக காட்டுற பாருங்க, எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்க. இந்த சைடு ஃபுல்லாமே பென்ஸ் தான். ஸோ இது ஒரு மாடல் பென்ஸ்லேயே, இது ஒரு மாடல். இது 1,69,000 ரூபா. டிட்டோ டிரைவர் சீட்டு 2 பேர், 4 பின்னாடி வந்து பெட் வச்சுருக்காங்க. பின்னாடி 2 பேர் படுக்கலாம், 6. ஒரு ஃபேமிலிக்கு இது ஓகே, பட் இது டூ காஸ்ட்லி. இது பாருங்க, 2,20,000 ரூபாய்க்கு என்ன இருக்குன்னு தெரில, போய் பார்ப்போம். பாருங்க, எல்லாமே வண்டி சூப்பராக இருக்குது. இங்கே போட்டிருக்கான் பார்த்தீங்களா? ஏறக்கே சிரமமாக இருக்கும் போல் இருக்குது இங்கே. ஓகே, ஏறின உடனே இதே தான். இங்கே வந்து நல்லா காம்பேக்டாக ஹைட்டு இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்புறம் இங்கே திரும்பினீங்கன்னா பெருசாக ஒன்றுமே இல்லைங்க. ஓவனு, சிங்க்கு, ஸ்டவ்வு, ஒரு 4 பேர் தாங்க போக முடியும். இங்கே டிவி, குட்டி டிவி இருக்குது. இவ்வளோ தாங்க இருக்குது. இதுக்கு வந்து 2.5 லட்சம். அது வந்து நிறைய சீட்டு இதெல்லாமே இருந்துச்சு, ஏன்னு தெரில. இங்கே பாருங்க, இவ்வளோ தான், 5 பேர் தான் போக முடியும். இது பாத்ரூம்னு நினைக்கிறேன். குளிக்கிறதுக்கும் கூட இல்லைங்க. இது டாய்லெட் மட்டும்தான் இருக்குது. It's too costly. Shower கூட இல்லை இந்த வண்டியில். எல்லாமே மெர்சிடிஸ் பென்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. பாருங்க, இந்த பிளாக் கலர் பாருங்கள், இது நல்லா கெத்தாக இருக்குங்க. நம்ம ஊர் லாரி மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குங்க. பாருங்க, ட்ரக்கெல்லாம் இந்த மாதிரி டிசைனில் தான் இருக்கும். பார்ப்போம். இது வந்து 1,50,000 ரூபா. ஓ my God, சீட்டெல்லாம் பாருங்கள், நச்சுன்னு இருக்குது.
ஸோ பென்ஸு அட்டகாசமாக இருக்குது. அப்படியே பாருங்கள், ரெண்டு பேர் உட்காரலாம் முன்னாடி. டிவி இங்கே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேர் உட்காரலாம். 4 சிங்க்கு, அடுப்பு, ஓவனு. இங்கே ரெண்டு பேர், 4 2 6. இங்கே 3 உட்காரலாம். தூங்குறக்கெல்லாம் இல்லைங்க இது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து சும்மா உட்காந்துட்டு போகிறது தான், படுக்கவெல்லாம் முடியாது, பெட் இல்லை. ஏன் இந்த மாதிரி வண்டியெல்லாம் இவ்வளோ காஸ்ட்லின்னு தெரியலைங்க. இது பெட்டோடு இருக்கிறதுலாம் கம்மி. அதே மாதிரி பாருங்கள், சிங்க் இருக்குது, டாய்லெட் இருக்குது, குளிக்கிறதுக்கு ஷவர் இல்லை. ஆனால் இது பயங்கர காஸ்ட்லியாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், மேலே தூக்கின மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த இது ஹைட்டாக போகுது. அதாவது வந்து டபுள் டக்கர் சூப்பர். இது பாருங்க கம்மியாக இருக்குது, 1,55,000 தான். 2 லட்ச ரூபா வண்டி, டிஸ்கவுண்ட்டே வந்து 75,000 ரூபா கொடுக்குறான். டிரான்சிட்டு ஆல் வீல் டிரைவு. இங்கே வந்து சிலிண்டர்லாம் நீங்கள் வச்சுக்கலாம் இந்த இடத்துல கேஸுக்கு. அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஏணி இருக்குது. போர்டோட வண்டி இது சூப்பராக இருக்குது. இது வந்து டபுள் டக்கரு. கொஞ்சம் இதாக தான் இருக்குது, பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. அழகாக ஏற முடியுதான்னு பார்ப்போம். மேலே ஒரு 2 பேர் படுக்கலாங்க. இங்கே பாருங்க, மேலே ஒரு 3 பேரே படுக்கலாம். கொஞ்சம் இறுக்கி பிடிச்சா, இல்லைன்னா 2 பேர் அப்படியே இறக்கலாம். இது வேணும்னா நைஸ். அங்கே பாருங்க, ஃபுல்லாக சர்வீஸ் தான், தெரியுதா? மேலேருந்து பாருங்க, கீழே பாருங்க, நிறைய பேர் மக்கள் வந்து விசிட் பண்ணுறாங்க. இது வந்து 1,64,000. இதுவும் பென்ஸ் தான். இது பாருங்க, இந்த பென்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஓட்டிகிட்டு போய்க்கலாம், காம்பேக்ட்டு. இது வந்து நம்ம இங்கே சேரெல்லாம் போட்டு எங்கேயாவது நிறுத்துனீங்கன்னா நம்ம வந்து கீழே சேர் போட்டு உட்காந்துக்கலாம், பார்க் பண்ணிவிட்டு. இங்கே நீங்கள் குக் பண்ணுறக்கு அடுப்பு கிடுப்பெல்லாம் இங்கேருந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அப்படியே ஓப்பன் பண்ணிக்கிறது. இங்கே பாருங்க, அப்படியே அட்டாச் பண்ணியிருக்காங்க. எங்கேயாவது பார்க்லலாம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கீழே போட்டு அப்படியே இங்கே அடுப்பு கிடுப்பெல்லாம் வச்சு சமைச்சு டேபிள் போட்டு சாப்பிட்லாம். இது உள்ளே போய் பார்ப்போமா? இது லாக் பண்ணி வச்சுருக்கானுங்க.
ஃப்ரண்ட்டில் லாக் பண்ணி வச்சுருக்கானுங்க. ஸோ இதுவும் லாக் தான் நினைக்கிறேன். இந்த பக்கம் ஓப்பன் இருக்கான்னு தெரியல. இதுவும் லாக்கு. இங்கே இருக்கு பாருங்க ஓப்பன். ஓப்பன் பண்ணால் இது வருது. இதே தான் டிட்டோ தான், அதே மாதிரி தான் இது. ஓ, இந்த சேர் பாருங்க, ரொட்டேட்டிங் சேர். இப்படியும் கூட உட்காந்துக்கலாம் போல். இந்த சைடு சீட் ரெண்டு, இங்கே ரெண்டு பேர் உட்காரலாம். இங்கே காஃபி டேபிள், இங்கே டிவி இருக்குது. அப்படியே திரும்பினீங்கன்னா பெட்டு, மூணு பெட்டு. இதோட விலை வந்து 1,65,000 ரூபா. பாருங்கள், இந்த டோர் ஓப்பன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே இருக்கிறது அப்படியே ஓப்பன் ஆகுது படிக்கட்டு. க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே படிக்கட்டு உள்ளே போயிடுது. நைஸ். ஹோப் மோஸ்ட்லி வந்து இந்த ஆர்விஸை வந்து ஃபுல்லாமே நான் கவர் பண்ணிட்டேன். எல்லாமே ஒரே மாதிரி மாடல்ஸ் தான் ஒவ்வொரு கம்பெனி. இங்கே இந்த பக்கம் ஃபோர்டு, அந்த பக்கம் வந்து பென்ஸு, அந்த பக்கம் ரேமு, அந்த பக்கம் க்ரூசர், அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து நிறுத்தியிருக்காங்க. எல்லாமே வந்து ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஆர்வி எல்லாம் வாங்கணும், நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆர்வி எக்ஸிபிஷன் போடுவாங்க, அடிக்கடி போடுவாங்க. நம்ம வந்து பார்த்து நமக்கு பிடிச்சிருக்கிறத வாங்கிக்கலாம். ஃபினான்ஸ் அவைலபிள் இருக்குது, இல்லை ரெடி கேஷ் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எல்லாமே வாரண்ட்டி எல்லாமே பக்காவாக இருக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அமெரிக்காவில் வித்தியாசமாக ஏதாவது இருந்ததுன்னா நான் காட்டுறேன். See you next video. Bye. Plug எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் கனெக்ட் பண்ணி வெளியே வச்சு கூட சமைச்சிக்கலாம். அது மேட் இன் கனடா இது. இந்த வண்டி பென்ஸுங்கிறனால நல்லா வண்டி வந்து ஜம்முன்னு போகும். படிக்கட்டு மாதிரி இருக்குது. இங்கே ஒரு டோர் வச்சுருக்காங்க பாருங்க, ரெண்டு டோர். அந்த டோரில் என்டர் பண்ணால் அங்கே பின்னாடி ஒரு டோரு. இங்கே பாருங்க, பேட்டியோ சூப்பராக இருக்குங்க. வேணா எக்ஸ்டெண்ட் பண்ணி பேட்டியோ மாதிரி பண்ணிக்கலாம். இது அப்படியே உள்ள இழுத்து மடக்கிலாம், வந்துக்கலாம். சேரை போட்டு சுற்றியுமே வண்டி.